நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்னைக்கு வலம்புரி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்ன கிழமை?
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எல்லாம் கோயிலுக்கு போங்கோ. இன்றைக்கு நாங்கள் இதுக்குள்ள என்னடா இது இந்த முறை இதாக போட்டு சேகுவேரா கருத்து அறிஞர் இல்லை சேகுவேரான்றா தெரியும் யாருண்டு எங்கண்ட புரட்சியாளர் தான்.
தெரியும். ம் ம்
புரட்சி என்பது தானாக மரத்திலிருந்து விழும் அப்பிள் அல்ல, நாம் தான் அதை விழச் செய்ய வேண்டும். சும்மா விழாது.
ம்
ஆ எது புரட்சி?
புரட்சி சும்மா சும்மா வராது.
ஆ கீழே வேற என்ன போக போகுது இன்றைக்கு?
ம்
நாமல் போடுகிற உத்தரவை அன்று அரசு அமுல்படுத்துகிறதா அமுல்படுத்துகிறதா அமுல்படுத்துகிறதா? ஓஹோ, இது ஒரு சந்தேகம் ஒன்றுதான். என்ன ஏன்னு சொன்னால் இப்போ அவர் எங்கண்ட கனடாக்காரனை கூப்பிட்டு ஒரு கதையுங்கோ எதிர்ப்பு தெரிவிங்கோன்னு சொல்லி உடனே கூப்பிட்டு செய்விச்சது தானே.
ம்
அப்போ நாமளும் பயமோ தெரியல பாப்போம்.
ம் நன்றி சொல்லியிருக்கிறாரு நான் விஜய் ஹேரத்.
அப்போ விஜயத்துக்கு நன்றி சொல்லிக்கிறார் இவர்.
ஆ அவர்
விஜயகரத்துக்கு கூப்பிட்டு உடனே கண்டனம் தெரிவிச்சார் நாமல் சொன்ன உடனே.
ம்
பேருந்து இவர் கூப்பிட்டு ஆ ரைட் thank you, நான் சொன்னது நீங்கள் செய்துக்கிறீர்கள், ஆ வெரி குட் வெரி குட். என்ன நடக்குதுன்றது யாடா.
ம்
ரைட். தமிழ்
இல்லைங்க,
தமிழின அழிப்பில் உயிரிழந்த உறவுகளுக்காக உள்நாட்டிலும் நினைவேந்தல் அமைக்க முடியாது, வெளிநாடுகளிலும் நினைவேந்தல் அமைக்க முடியாது என்றால் தமிழ் மக்கள் காலாகாலமாக சிங்கள பேரினவாதிகளுக்கு அடிமைப்பட்டு வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களின் நிலைப்பாடாக உள்ளது என்பது உறுதியாகிறது. அதானே இங்கேயும் செய்யலாது.
நாங்களும் இப்போ இறுதி மட்டும் அழுதி என்னது
சரி கிடையாப்பா, இங்கே விடுங்கோ, இங்கே மறையுங்கோ, வெளிநாட்டில் செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அங்கே போய் ஏன் விடுங்களேனப்பா வெளிநாட்டில் உள்ளது. அப்போ என்ன, அப்போ உங்களுக்கு நாங்கள் நடுக அப்படித்தான் இருக்கணும்.
அடிமைகள் கஷ்ட கஷ்டம்தான் இந்த இது என்ன.
அடிமைகள், கொத்தடிமைகள். ஆம், தாயகத்தில் இன அழிப்பில் உயிரிழந்த தமிழ் உறவுகளுக்கான நினைவு தூபி அண்மையில் கனடாவில் அமைக்கப்பட்டமை தெரிந்ததே. கனடாவில் அமைக்கப்பட்ட நினைவு தூபி தொடர்பில் இலங்கை அரசு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது.
ம்
தவிர இலங்கைக்கான கனேடிய நாட்டு தூதுவரை தமது அமைச்சுக்கு அழைத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தமது கண்டனத்தை தெரிவித்ததுடன் தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் தமிழின அழிப்பு என்பது உறுதி செய்யப்படவில்லை.
ம் ம்
இந்நிலையில் இன அழிப்பில் உயிரிழந்தவர்களுக்கென கனடாவில் நினைவு தூபி அமைக்கப்பட்டமை ஏற்புடையதன்று என கூறியுள்ளார்.
நான் ஐயா சொல்லிருக்கிறார்.
அப்படி ஒன்று நடக்க இல்லை.
அது என்ன அங்கே செய்த நீங்கள்? ம் இங்குதான் அமைச்சர் விஜித ஹேரத் ஒரு உண்மையை மறைப்பு செய்துள்ளார்.
<laughs>
அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை ஆட்சியாளர்களும் படைத்தரப்பு நடத்திய போர் இன அழிப்பு நடவடிக்கை என்பதை சர்வதேசம் உறுதி செய்வதற்கு சர்வதேச விசாரணையை முன்னெடுத்திருக்க வேண்டும்.
ம்.
எவன் வந்தாலும் ஜனாதிபதியா தமிழனும் வந்தாலே நம்பலாம் அதுங்களை ஆக்களை.
ம். <laughs>
தமிழன் ஆர் ஜனாதிபதி இலங்கையில வந்தாலும் இராணுவத்தையோ அல்ல இனப்படுகொலை நடந்ததுன்றதையோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
மாட்டாங்க.
அது எவர் வந்தாலும் சரிதான், சரியோ ஏற்றுக்கொண்டா பிரச்சனை வந்துருமே இலங்கையில, அதுதான் உண்மை.
இல்ல ஏற்றுக்கொண்டால் அ
அப்ப அவர்கள் ஒன்றும் செய்யலாது.
ஏற்றுக்கொண்டால் கனவேர் அங்க போயிருந்து
ம் கதிரையில விறக்கும் போது எல்லாம் சொல்லலாம், அங்க வந்த அப்புறம் தான் தெரியும் தலைகடி என்ன, சிக்கல் என்ன, வயிற்று வலி என்னன்னு.
ம். ம்.
ஆனால் சர்வதேச விசாரணை நடத்துவதற்கு இலங்கை ஆட்சியாளர்கள் அனுமதிக்கவில்லை. உண்மையில் தமிழின அழிப்பு இடம்பெறவில்லை என்றால் சர்வதேச விசாரணையை நடத்துவதற்கு இலங்கை அரசுகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உண்மைதானே. மடியிலே பாரமிந்தா தானே பயப்படணும். எனக்கு ஒன்றும் இல்லையாப்பா, நீ நடத்தி நடத்தினப்பா இது என்ன பிரச்சனை நடந்து நாங்க என்ன விடலாம் தானே, விட்டுருக்கலாம் தானே.
அதானே விட்டுருக்கலாம் தானே. அதுக்கும் செய்றீங்கள் இல்ல.
ஆ வீட்டுக்கு வந்து பவுடர் கடை கண்டு பார்க்க போயிடணும்னா பாருங்களாப்பா, என் வீட்டுக்கு இல்லையாப்பா, நீ பார்க்க போறீங்க பார், என் விட்ட நீ வரக்கூடாது போகக்கூடாது என்றா அதுக்கு ஏதோ கிடக்கு தானே அன்றான் அர்த்தம்.
சார். ரெண்டா பிழை. என்ன அர்த்தம்? ம்.
ம் இங்கு இது யதார்த்தமே, நாங்கள் சொல்லலை.
இது நாங்க சொல்லல பேப்பர்.
இங்கு சர்வதேச விசாரணைக்கு அறவே இடமில்லை என்று மறுப்பு தெரிவிக்கும் போது தமிழின அழிப்பு நடைபெற்றமை உறுதி செய்யப்படுகிறது மற்ற பக்கத்தாலே. Right, okay, that's all.
ம்.
ஆக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச போடுகின்ற உத்தரவை சிரமேற்கொண்டு செய்வது போல் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனடிய தூதுவரை அழைத்து தமது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். எடப்பாவியல், எடை இவன் சொல்லி போட்டான் நானும் சொல்லி விட்டேனடா, இப்போ கடை இவன் சொல்றதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை கதைக்கிறாங்களு இப்போ ஜோதி பேர் இந்த நடுட புழைக்க விட்டுட்டனோ. ம் அதே நேரம் தேசிய ரீதியிலோ அன்றை சர்வதேச ரீதியிலோ இலங்கையில் தமிழின அழிப்பு இடம்பெற்றமை உறுதி செய்யப்படவில்லை என நாமல் ராஜபக்ச கூறியதை அப்படியே பிர பிரதிமை செய்து அமைச்சர் விஜயகேரர் கனடிய தூதுவரிடம் ஒப்புமை செய்துள்ளார். அவர் சொன்னதை அப்படியே நாமல் ராஜபக்ச கூறியதை அப்படியே பிரதிமை செய்து அப்படியே போட்டோ காப்பி செய்து போட்டு அமைச்சர் விஜயகேரர் சொல்லுகிறார். உண்மையில் சர்வதேச விசாரணைக்கு நாமல் ராஜபக்ச தந்தை மஹிந்த ராஜபக்ச அனுமதி வழங்கினாரா வழங்கினாரா கேள்விக்குறி போட்டு என்ற கேள்வியை எழுப்பி இருக்க வேண்டிய அமைச்சர் விஜய தன்னை ஒரு பேரினவாதியாக காட்டிக்கொண்டு தமிழ் மக்களுக்கு வஞ்சனை செய்து விட்டார் என்பதுதான் இங்கு உறுதி செய்யப்படுகிறது.
ம்.
ஓ, அதுல மாற்று கருத்தே இல்லை. என்ன இம்மியும் நேற்று எங்க அன்றதோழர் இந்த கதையை காட்டியோ ஒரு பெருட்டு தெரியும், பெருட்டுற மாதிரி இந்த இந்த உள்ளூராட்சி சபைகள் எல்லாத்தையும் எதிர்கட்சிகள் சேர்ந்து எதுவும் செய்ய வழிகட்டிகளும் வந்து நான் இந்த விளையாட்டை காட்ட வேண்டி வரும் கோபம் வந்துச்சு.
இம்மியும் இடமில்லை. ம்.
இந்த ஆட்சியை கவுக்குறதுக்கான விளையாட்டுகள் செய்யணும் உங்களோட எதிர்கட்சியை.
ஆ, ஆ.
இதுலெல்லாம் செய்தியண்டா ஜனாதிபதி சர்வத அதிகாரங்கள் எல்லாம் கிடக்குது கண்டிகளோ, இந்த இதுலெல்லாம் கிடக்கு தெரியுமா உங்களுக்கு ஒரு ஞாபகம் முடிகிறது. என்ன நாங்கள் அந்த இதுகளெல்லாம் பயன்படுத்த முடியும். சும்மா இந்த க ஆ அந்த மாதிரி ஒரு கதை ஒன்று போச்சுது. அதோட நேற்று தான் ஒரு இவ்வளோ நாளும் சிரிச்சு சிரிச்சு மொக்கும் மொங்கன்று கதைச்சது. நேற்று ஒரு வித்தியாசமான ஒரு கதை.
கதை என்ன
இனிமே இனி கதைச்சியல்தான் நான் முந்தி யான் விளையாட்டை காட்ட வேண்டி வருவேன் என் முகத்தை இல்லையே ரெண்டு எல்லாம் போகுது.
என்ற மாதிரி போகுது இப்போ. ஆ
ரைட், நாங்கள் இத்துடன் ஆசிரியர் தலையங்கத்திலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.